என் தங்க பிள்ளையே, உன்னை யார் தடுத்தாலும் சரி, உனக்கு வர வேண்டியதிலிருந்து நான் உனக்கு விலக்களிக்கப் போவதே கிடையாது. ஏனென்றால் என் பிள்ளைகளுக்கு இந்த வாராகி தாய் நல்லதையல்லவா கொடுக்க வந்திருக்கின்றேன். அப்படியென்றால் சிறிதும் கால தாமதம் பண்ணாமல் உனக்கு வேண்டியதை உன் கையில் கொடுப்பதற்காக நான் வந்திருக்கும் பொழுது நீ அது நடக்குமோ இது நடக்குமோ என்றெல்லாம் யோசிக்காதே. நல்லதை இப்பொழுதே நடத்தி தர இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். நீ மனம் தளராதே. உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. நீ எதை உனக்கு வேண்டும் என்று கேட்டாயோ அதை தருவதற்காக இப்பொழுது இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, யாரை தேடி அலைந்து கொண்டிருந்தாய்? யார் இருந்தால் உன் வாழ்க்கையில் திருப்ப வரும் என்று நினைத்து கொண்டு இருந்தாய்? இதோ அவரையே உனக்காக உன்னிடத்தில் கொண்டு வந்து உன் வாழ்வுக்கான உயர்விற்கான காலத்தை உருவாக்கிவிட்டேன். உன்னை உயர்த்தும் காலம் வெகு தூரம் இல்லை. நல்ல நிலைமைக்குத்தான் உன்னை கொண்டு வரப்போகிறேன். அவரே உன்னை தேடி வரும் வழியான நிகழ்வுகளை உனக்கு ஏற்ற சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி நீ நினைத்ததை பலிக்கச் செய்வதற்கு வந்திருக்கும் பொழுது நீ மனம் தளர்ந்து விடாதே. என் தங்கமே, எத்துணை எத்துணை சொந்தங்கள் உன்னருகில் இருந்தாலும் சரி, நீயோ உனக்கு பிடித்தவர் உன்னருகில் இருந்தால் மட்டும்தான் என் வாழ்க்கை அங்கு இணையில்லா சந்தோஷமும் எனக்கு மிக பெரும் வெற்றியும் கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அவரையே உன்னருகில் கொண்டு வந்து உனக்கான வாழ்க்கையில் ஒளி வீச வைக்கத்தான் போகிறேன். இனி நடந்ததையே நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. இனி உனக்கு நடப்பதெல்லாம் அங்கு நல்லதாகத்தானே நடக்கப் போகிறது. யார் எப்படிப்பட்டவர் வரப்போகிறார் என்று யோசிக்கிறார். அவர் உனக்கு உதவி செய்ய வரப்போகிறார், உன் துணையாக வரப்போகிறார். எத்தனையோ விஷயங்களில் எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, நான் தனிமையின் பாதத்தில் அல்லவா நடந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொன்னாயே. இப்பொழுது அந்த தனிமைக்கு தீர்வு சொல்லும் விதமாக உன்னை தேடி வந்து விட்டார். வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு காரணமாகத்தான் உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான நம்பிக்கையூட்டும் சக்தியாக அவரை உன்னருகில் கொண்டு சேர்ப்பதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து விட்டேன். எல்லாம் சரியாகிவிடும் நம்பிக்கையில் என்னை வழிவந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, இன்று உனக்கான வாழ்க்கையை மிக பெரும் மாற்றத்தோடு அங்கு நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நீயோ வருகிறவர்கள் போகிறவர்கள் எல்லோரிடமும் பழகிவிட்டு இவர்கள் நமக்கானவர்கள் என்ற தெளிவு இருந்தாலே போதும், நீ நமக்கானவர்களாக எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நினைத்து அங்கு வருந்தப்படச் செய்யாதே. ஏனென்றால் அப்படி ஒரு பொழுதும் நடப்பதற்கு அங்கு சாத்தியமில்லை. ஏனென்றால் இங்கு சில துரோகங்களும் ஏமாற்றங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த தெளிவை நாம் வளர்த்து கொண்டால் அந்த ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் நாம் தவிர்த்து கொண்டே இருக்கலாம். நீயோ நினைக்கலாம் அல்லவா, நாம் அவர்களை உண்மையாகத்தானே அங்கு பார்த்து கொண்டு இருந்தோம். உண்மையான அன்போடும் அக்கறையோடும் இருந்து கொண்டு இருக்கும் இந்த தருணத்திலே அங்கு ஏமாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நீ சிந்தித்தாய். அதைத்தான் நான் வேண்டாம் என்று சொல்கிறேன். சில சமயத்தில் என்ன செய்வதென்றறியாது நீ நினைக்கின்ற இந்த காரியத்தில் கூட இந்த தாயின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு வேண்டியதை தருவதற்கு நான் வந்து விட்டேன். இனி உன்னை எப்படி என்ன செய்ய அங்கு மற்றவர்கள் காத்திருக்கும் நிலையில் நீ பதற்றப்படாமல் நீ உன்னுடைய முயற்சியில் முயன்று கொண்டே இரு. முயன்று தோற்றவர்கள் இங்கு கிடையவே கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாராகியை வணங்கிவிட்ட வந்த பிறகு உன் வாழ்க்கையில் எல்லாம் இனி நலமாகவும் வளமாகவும் தான் வரப்போகிறது. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்து தானே ஆக வேண்டும். அது எப்படி தெளியப் போகிறது என்று நீ சிந்திக்காதே. அப்படியே விட்டுவிடு என்று தான் சொல்கிறேன். நான் தெளிவடைய செய்ய போகிறேன் என்று அந்த குளத்தை திரும்ப திரும்ப நாம் அங்கு கலக்கி கொண்டு இருப்பதனால் பயனொன்றும் இல்லை. அதை அப்படியே சற்று நேரம் விட்டுவிட்டால் தானாகவே தெளிவடைந்து விடும் அல்லவா? அதுபோலத்தான் நம் மனது நிலை கொண்டு இருக்கும் இந்த விஷயத்திலும் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த தாயின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. இதிலும் உனக்கு நான் வெற்றியை கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. இங்கு கலங்கிக் கொண்டு இருப்பதனால் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. இன்று உனக்கான நல்ல நாளை நீ தேர்ந்தெடுத்து விட்ட பிறகும் இன்பத்தை அடையப் போகிறேன் என்பதில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இரு. கவலையை கண்காணாத தூரத்திற்கு துரத்த நான் வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக நீ எங்கெங்கேயோ எதையெதையோ தேடிக்கொண்டே இருக்கின்றாய்? மாற்றங்கள் வரப்போகும் இந்த நல்ல நாளை நீ நெருங்கிவிட்டாய். உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. நீ எதிர்பார்த்த மாதிரிதான் உன் வாழ்க்கையும் அமையப் போகிறது. என் அருள் உனக்காக இருக்கும் பொழுது, என் சூட்சமும் உனதாக இருக்கும் பொழுது இன்னுமா நீ புரிந்து கொள்ள முடியவில்லை? உன் முன்னேற்றத்தை உனது நல விரும்பிகளுக்கு மட்டும் நீ தெரியப்படுத்து. உன் திட்டத்தை உதவி கோரும் இடங்களில் மட்டுமே சொல்லிக்கொள்.
ஆனால் உன் ரகசியங்களை ஒரு பொழுதும் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. இந்த விஷயத்தில் நீ தெளிவாக இருந்து விட்டாலே போதும். இந்த வாராகி வெற்றி தாயானவள் எப்பொழுதும் உன்வசம் இருப்பாள் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அங்கு உன் பலத்தையும் பலவீனத்தையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கஷ்டம் வந்து விட்டது என்பதற்காக பார்க்கவர்களிடமெல்லாம் புலம்பிக் கொண்டே இருந்தால் நம்மை கைத்தட்டி தான் சிரிப்பார்கள். என் பிள்ளையே, இந்த தாய் இருக்கும் பொழுது நான் அதற்கு இடம் கொடுக்க போவதே கிடையாது. இதோ உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ எதை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, உன்னை தேடியவர்களின் மூலம் இப்பொழுது உன்னிடம் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரத்தான் போகிறது. நீ அவரை மட்டும் தேடிக்கொண்டு இருந்தாயல்லவா, அவரே உன்னை தேடி வந்து உனக்கான விஷயத்தில் எது வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் என்ற மிக பெரும் பொறுப்பை அங்கு உனக்காக வழங்க இருக்கின்றாய். நீ நிமிர்ந்து நிற்கத்தான் போகிறாய். என் மீது பாரத்தை போடு. இந்த தாய் இருக்கும் பொழுது உனக்கு கலக்கம் எதற்கு? எல்லாம் நல்லதாக நல்ல நேரத்தில் செய்ய தொடங்க இருக்கும் பொழுது யார் உன்னை விட்டு சென்றால் என்ன? இந்த தாய் எப்பொழுதுமே உன்னருகில் உன்னுடனே இருப்பேன் என்பதில் தெளிவாக இருந்து விட்டு பார். நிச்சயம் உனக்கான விஷயத்தில் மிக பெரும் வெற்றியை தருவதற்கு நான் வந்திருக்கும் பொழுது இதை தடுக்க யாராக இருந்தாலும் சரி, விதியே உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, நீ கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க நான் வைத்து கொண்டுதான் இருப்பேன். கலங்காதே. இந்த வராகி தாய் எப்பொழுதும் உன்னருகில் இருந்து கொண்டு உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் பொழுது கஷ்டங்களை பார்த்து அங்கு துவண்டு விடாதே. அதை சுமந்து செல்லு, போராடு. நிச்சயம் உனக்கான வாழ்க்கையில் உன் வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது பலிக்கும். ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.